மத்தவங்களுக்கு உதவி பண்றவங்க எப்பவுமே நல்லா இருப்பாங்க. ஒரு குருடனும் முடவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி உதவி பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கதை சொல்றேன், கேக்குறீங்களா?
குருடனும் முடவனும். மோகன் சோஹன் அப்படின்னு ரெண்டு பிச்சைக்காரங்க தினமும் ஒரு கோவில் வாசல்ல பிச்சை கேட்டு வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. மோகன் கண்ணு தெரியாதவன், சோஹன் கால் ஊனமானவன். ஒரு நாள் ஒரு பெரிய பணக்காரங்க வந்து, நண்பர்களே, நான் என் வீட்ல ஒரு பெரிய விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீங்கெல்லாம் வந்து அதுல கலந்துக்கணும். மோகன் சோகன் ரெண்டு பேரும் தனித்தனியா துணையே இல்லாம எங்கேயும் போக முடியாது. மோகனுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. நான் உன்னை என் முதுகுல ஏத்திக்கிறேன், நீ எனக்கு வழி சொல்றியா அப்படின்னு மோகன் சோஹன் கிட்ட கேட்டான். சோஹனும் அதுக்கு ஒத்துக்கிட்டான். ரெண்டு பேரும் விருந்துக்கு போய் நல்லா விருந்த சாப்பிட்டுட்டு சந்தோஷமா திரும்பி வந்தாங்க.
யார் பார்வையற்றவன்? சுரேஷ், ரவி, மோகன், ராஜேஷ். மோகன். சரியான விடை.